ஞாபகம் இருக்கிறது. நம் கண்களை பிடுங்குகிறவனு கூட நம்முடைய நிலைமை வரக்கூடாது என்று அவர்கள் சொன்னார்கள். எத்தனையோ வருடங்கள் ஆகி போனது. சுமார் ஐம்பது வருடங்கள் ஆகிறது அவர்கள் என்னிடத்தில் சொன்னதும். எங்களுடைய வாழ்க்கையுடைய நிலைமை அது. அத்தனை தரித்திரமும் அத்தனை குறைவும் அத்தனை வறுமையிலும் இருந்தோம். எங்களை விசாரிக்க ஒரு மனுஷர் கூட இருந்தது கிடையாது. ஒரே ஒரு மனுஷர் கூட எங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுப்பதற்கு கூட ஆட்கள் இல்லை. எந்த உறவுகளும் இல்லை, எந்த நண்பர்களும் இல்லை. வனாந்தரத்தில் நாங்கள் நின்று கொண்டிருந்தோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆமென். அம்மா சொல்லுவாங்க, எப்பா நமக்கு இருக்கிற இந்த நிலைமை நம்மளுடைய சத்துருக்கு கூட வரக்கூடாதப்பா என்று நினைத்து. ஆமாம், எல்லாராலும் மறக்கப்பட்டிருந்தோம். ஒருவர் நினைந்தருளினார். ஹல்லேலூயா. ஒருவர் நினைத்தருளினார். மொத்த குடும்பத்தை உயர்த்தினார். எல்லா பிள்ளைகளையும் உயர்த்தினார். எல்லாரையும் ரட்சித்தார். எல்லாரையும் அபிஷேகித்தார். எல்லாரையும் ஆசீர்வதித்தார். எல்லாரையும் உயர்த்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Amen. When I was a thirteen years old boy, ஆமென். அம்மா சொல்லுவாங்க, நமக்கு இருக்கிற நிலைமை யாருக்குமே வரக்கூடாது.